கர்த்தராகிய இயேசு Christ வே நம்முடைய இரட்சகர். அதாவது இரட்சகர் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு உடனே புரியும், மற்றவர்களுக்கும் ஒரு அளவு புரியும். ஏன் என்று சொன்னால் இரட்சகர் என்று சொன்னால் காப்பவர் என்று சொல்லி அர்த்தம், அழிவு நின்று காக்கிற தெய்வம் என்று சொல்லி அர்த்தம். அதாவது நித்திய அழிவு. ஒரு நாள் இந்த மனிதன் எல்லாரும் இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க போகிறார்கள். அதை குறித்து இங்க பேசல. ஆனால் ஒரு நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டும் அல்லவா? நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போய்விடலாம், நம்முடைய வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையிலே முடிந்து போய்விடுகிறது என்று சொல்லி எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு மதமும் கூட சொல்லிக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டும், நாம் இந்த உலகத்திலே செய்கிறதற்கான பலனை ஒரு நாள் சந்திக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை எல்லா மதங்களிலும் உண்டு அல்லவா? அப்ப கிறிஸ்தவ வேதமும் சொல்லுகிறது, ஒரு நாள் அதற்கான பலனை சந்திக்க வேண்டும். அப்ப அந்த பலன் உனக்கு அழிவை கொண்டு வருகிற நித்திய மரணத்தை கொண்டு வருகிறதா இருக்கும் என்று சொன்னால் நீ தப்ப முடியாது. உன்னுடைய சிருஷ்டிகருடைய கரத்திலிருந்து, நியாயாதிபதியாய் உட்காருகிறவருடைய கரத்திலிருந்து தப்ப முடியாது என்று இந்த வேதம் சொல்லிக் கொடுக்கிறபடினால இந்த வேதம் இரட்சகரை குறித்து சொல்லுகிற காரியத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மை நித்திய அழிவினின்று காக்கிறவர், காக்கிற தெய்வம் என்று சொல்லி அர்த்தம் இரட்சகர் என்றால். Christ என்பவர் இந்த மனிதனாக நமக்கு தெரிந்திருக்கிற இந்த இயேசு Christ உலக இரட்சகராக அவர் வெளிப்பட்டார். குமாரனாக, மனிதனாக, மாம்சத்திலே பார்க்கிறபடியாக நம்மை இல்லை ஒருவரை போல இந்த பூலோகத்தின் ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் பூலோகத்திலே காணப்படுகிறதான மற்ற ஜனங்களைப் போல அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்டு நமக்கு இந்த காரியத்தை செய்து முடித்தார் என்று சொல்லி இந்த வேத புத்தகம் சொல்லுகிறது. இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கையாய் காணப்படுகிறது. இப்ப Christ உலக இரட்சகர் என்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். யோவான் நான்கு நாற்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் Christ வாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அப்ப விசுவாசிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? அறிந்து என்கிற வார்த்தை. அறிந்து, யார் மேலோ விசுவாசம் வைக்கிறது இல்லை. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இரட்சகர் என்று இயேசுவை அவர்கள் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அறிந்திருக்கிறதான அந்த இயேசு Christ யார் என்று உணர்ந்திருக்கிறார்களா என்று ஒரு கேள்வியை வைப்போம் என்று சொன்னால் அவர்கள் திணறுகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு தெரியுமா, வேறொரு இயேசு உண்டு, அநேக அந்தி Christ கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்துட முடியும் தவறான பிரசங்கங்களின் மூலமா, உபதேசங்களின் மூலமா என்று சொன்னால் அதை குறித்து கொஞ்சம் கூட கவலையற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் நான் ஆரம்பத்தில் ஜெபத்துக்கு முன்பாக நான் ஓசியா நான்கு ஆறையும் அதற்கு பின்பு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நானே அவர் என்று நீங்கள் அறிய வேண்டும், எனக்கு முன் ஏற்பட்ட தேவனில்லை, எனக்கு பின் இருக்க போவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். மாத்திரமல்ல, இயேசு Christ நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் உங்க பாவத்திலிருந்து நீங்க மீள முடியாது, தப்ப முடியாது என்கிற காரியத்தை அவர் சொல்லி இருக்கிறார்.
அப்ப உலகத்தினுடைய இரட்சகர் மெய்யான இந்த இயேசு Christ உலகத்தினுடைய இரட்சகர் என்று சொல்லி அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, இந்த வசனம் Christ உலக இரட்சகர், இந்த மனிதனாக காணப்பட்ட இந்த Christ உலக இரட்சகர் என்று நமக்கு அறிவிக்கிறது. அப்ப இந்த குமாரனாக வெளிப்பட்ட, மனுஷ குமாரனாக வெளிப்பட்டவரை அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர் சொன்னால் அவருடைய சீஷர்களில் அவர் தெரிந்து கொண்டு தன்னை அறிவிக்கும்படியாக, சபையை நிறுவும்படியாக, இந்த சத்தியத்தை வெளியே கொண்டு செல்லும்படியாக ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்தவர்கள். அப்ப அந்த அப்போஸ்தலர்கள் இந்த குமாரனாக காணப்பட்டதான இந்த இயேசு Christ வை அல்லது குமாரனாக வெளிப்பட்டவரை கர்த்தரும் இரட்சகருமானவர் என்று சாட்சியாக அறிவித்தார்கள். இந்த மனிதனாகிய மற்ற அநேக ஜனங்களுக்கு தம்மை போல ஒருத்தர் இவரு, அவ்வளவுதான், அப்படிதான் அவர்களுக்கு தெரியும். மனிதனாக காணப்பட்டதான இந்த இரட்சகரை அவர்கள் என்னவென்று சொல்லி அறிவித்தார்கள் தங்களுடைய பிரசங்கங்களிலே, சுவிசேஷங்களிலே என்று சொன்னால் கர்த்தர் என்று சொன்னார்கள், இரட்சகர் என்று அவரை குறித்து சொன்னார்கள். ரெண்டு பேதுரு ரெண்டு இருபதுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு Christ வை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அப்ப இந்த மனிதனாகிய இயேசு Christ வை எப்படி சொன்னார்கள் அவர்கள்? கர்த்தர் என்று வெட்கப்படாம அறிவித்தார்கள். கர்த்தர் மாத்திரமல்ல, இரட்சகர் என்று அறிவித்தார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த இரட்சகராய் காணப்படுகிற நிச்சயமாய் நம்முடைய கர்த்தராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனங்களின்படி அறிந்தவர்களாக கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு Christ என்று சொல்லி அறிவித்தது மாத்திரமல்ல, அவரை அறிகிற அறிவு உன்னை இந்த உலகத்தினுடைய அசுத்தங்களுக்கு உன்னை தப்புவிக்கும். அந்த சத்தியத்திலிருந்து நீ விலகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, உன்னுடைய பின்னிலைமை முன்னிலைமையை பார்க்கிலும், ஏன் தெரியுமா முன்னிலைமை என்ன தெரியுமா? அந்த காலத்துல இருந்திருப்போம், அடிமைத்தனத்துக்குள்ள இருந்திருப்போம், நமக்கு எதிர்காலத்தை குறித்து ஒரு நம்பிக்கையற்றவர்களாக இருந்திருப்போம், ரட்சகர் இன்னார் என்று அறியாது இருந்திருப்போம். அப்ப அந்த முன்னிலைமையில இருந்து நம்மளை ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறார். யார் தெரியுமா? தேவன். இந்த குமாரன் யார் என்கிறதான அந்த அறிவும் அவர் மேல வைக்கிற விசுவாசமும் என்ன செய்தது? நம்மள நம்முடைய நிலையை மாற்றினது. ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையை பார்க்கிலும் மோசம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாகவே, ரட்சகரை அறிவதற்கு முன்பாக இருந்த அவனுடைய நிலையை காட்டிலும் அவனுடைய பின்னிலைமை மோசமா போயிடுமா. எப்படி? இந்த கர்த்தர் அப்படின்றவரை சரியாக அறிந்து கொள்ளாதபடி கர்த்தர் கர்த்தர்னு அவரை சொல்லி கொண்டிருப்பான் என்று சொன்னால், அவன் வேதத்தினுடைய கர்த்தரை நோக்கி அவன் தன்னுடைய கரங்களை விரிக்கவில்லை, தன்னுடைய இருதயத்தில் அப்படி விசுவாசிக்கல. ஆனா வாயோ கர்த்தர் கர்த்தர் என்று இயேசுவை சொல்லி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிறதான அந்த நாவு முதலாவது உள்ள அவனுடைய இருதயத்துல கர்த்தர் என்கிறதான வார்த்தையினுடைய அர்த்தமும், யாரை மட்டுமே கர்த்தர் என்று சொல்ல முடியும், யார் மட்டுமே நம்முடைய இரட்சகராய் இருக்க முடியும் என்கிறதான அந்த அறிவு உள்ளத்துல வந்து அவன் தன்னுடைய வாயில கர்த்தர் என்று இயேசு Christ வை அறிக்கை செய்வான் என்று சொன்னால் அவன் தன்னுடைய ஒரே தேவனை அறிக்கை செய்கிறான் என்று சொல்லி அர்த்தம். இல்லை என்று சொன்னால் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறது ரட்சிப்பை கொடுக்க முடியாது. இயேசுவே இயேசுவே என்று சொல்லுகிறது ரட்சிப்பை கொடுக்க முடியாது. பிதாவே பிதாவே, என்னுடைய தெய்வமே தெய்வமே என்று சொல்வது ரட்சிப்பை கொடுக்க முடியாது. திரியேக தெய்வமே என்று சொல்வது அருவருப்பை கொடுக்கும் அவருக்கு. அவர் மூன்று பேர் அல்ல. அவர் சொல்லிவிட்டார், எனக்கு முன் ஏற்பட்ட தெய்வம் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறபடினாலே இந்த இரட்சகராகிய இந்த இயேசு Christ யார் என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்து அறிந்து உணர்ந்து அவர் மேல விசுவாசத்தை வைப்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமாவுக்கும் அல்லது இந்த வேதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு ஊழியருக்கும் அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது.